வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 2024 அனைத்து ராசியினருக்கும் நல்ல ஆண்டாக அமைய இறைவனை வேண்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த வாரத்துக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை உள்ள அனைத்து ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்கள் இப்போ பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக வீடு, நிலம் வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்தை மேற்கொள்ளுங்கள். பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்களின் முயற்சி வீண் போகாது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தை கூட நல்லபடியாக நடந்தேறும். அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு உறவினர் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கப்பெறலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரே சமயத்தில் 2-3 வேலைகள் முடிக்க வேண்டி வந்துடலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்கள் நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டியிருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்கப்பெறலாம். முடிஞ்ச வரையிலும் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்க. விநாயக வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவும் உண்டாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் வார இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் வார இறுதியில் லாபம் கூடும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தருவதாக இருக்கும். எந்த முடிவாக இருந்தாலும் கணவன் மனைவி சேர்ந்தே எடுங்க, நல்ல முடிவாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களின் குடும்ப தலைவிகள் அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவதுதான் நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய காலகட்டமா இருக்கு இந்த வாரம். வார பிற்பகுதியில செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவும் ஓரளவுக்கு திருப்தி தரும். சிலருக்கு திடீர் பயணங்கள் கூட மேற்கொள்ள வேண்டி இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும் உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரம் பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம் குறித்து யோசிப்பீங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீங்க. உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான காலகட்டம் இது. எனினும் சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து துலாம் ராசி அன்பர்கள் இந்த வாரம் முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்க பாருங்க. அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது.
உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்குது இது. மற்றபடி இந்த வாரம் நன்மை தரும் வாரமாக தான் இருக்குது. அடுத்து விருச்சக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாக இருந்து கொள்ளுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். இந்த காலத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றபடி இந்த வாரம் நல்ல வாரமாக தான் இருக்கு உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. மொத்தத்தில் சோதனைகளை உங்களது முயற்சி மற்றும் தன்னம்பிக்கையால் சாதனை ஆக்க வேண்டிய வாரம் இந்த வாரம். அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் இறுதியில் ஓரளவு லாபத்தை அடைவீர்கள். திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் எல்லாம் இனிதே நடந்தேறும். அதனால கவலை வேண்டாம் உங்களுக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக தான் இருக்கும். எனினும் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு நான் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் இது ஒரு சுமாரான காலகட்டம் தான் இந்த வாரம் உங்களுக்கு. அடுத்து கும்பராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமைக்கு குறைய வாய்ப்பில்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில சாதகமாக தான் முடியும். மாணவர்கள் தேவையில்லாத சகவாசங்களை தவிர்த்து கல்வியில கவனம் செலுத்துவது நன்மை தரும். அரசியல்வாதிகள் பேச்சு நிதானத்தை கடைபிடிங்க. செவ்வாய்க்கிழமைகளில முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது ஆறுதலும் வெற்றியும் தரும். அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளுக்கிடையே முடிந்த வரையில் லாபம் ஈட்டுவீர்கள். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமானாலும் கூட இறுதியில் வந்து சேரும். இது போன்ற வார வார ராசி பலன் மற்றும் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.